கிளிநொச்சி மாவட்டத்திலே மேலும் இரண்டு உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கின்றன. இது நீண்ட காலமாக திருத்தப்படாது ஏனை முப்பத்தஞ்சு வீதியிலே பரந்தன் முல்லைத்தீவு மக்கள் பயணிக்கின்ற பாதை கண்டாவளை டிஎஸ்ஓஎஸுக்கு அருகாமையில் இருக்கிற அந்த பாலம் நீண்ட காலமாக திருத்தப்படாதன் காரணமாக மக்கள் இரவு நேரங்களிலே பயணிக்கின்ற மக்கள் பெரிய அசௌகரியத்தை எதிர்நோக்கின்றார்கள். நான் நினைக்கிறேன் நேற்றும் கூட இரண்டு பேர் திருகோணமலை நிலாவளியைச் சேர்ந்த இருபத்தி மூன்று வயசுடைய சாந்தன், இருபத்தொரு வயசுடைய சிம்புதரன் ஆகியோர் பயணித்த பொழுது அதிலே விழுந்து இறந்திருக்கின்றார்கள். அவர்கள் நேற்று இறந்தார்கள், இறந்தார்கள், அதுக்கு முதல் இறந்தார்கள் தெரியவில்லை. இது தொடர்பாக விவரங்களை அறிந்து கொண்ட போது ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இந்த பாலத்தை புனரமைப்புக்கான திட்டம் கொண்டு வரப்பட்ட பட்டது. இருந்தாலும் கோவிட் போன்ற காரணங்களால் இந்த திட்டம் கைவிடப்பட்டு அந்த கான்ட்ராக்ட் எடுத்தவர் வந்து அந்த திட்டத்துக்கு உடன்படவில்லை. காரணம் அதன் பின்னர் ஏற்பட்ட பொருட்களின் விலைகள் காரணமாக அந்த பொருட்கள் அந்த டெண்டரை நிப்பாட்ட வேண்டிய சூழல் வந்திருந்தது. அதன் பின்னர் அந்த பாலம் தொடர்பாக மேலை நடவடிக்கைகள் எடுக்கப்படவில்லை. இருந்தபோதும் இப்பொழுது அறிய முடிகின்றது, கிளிநொச்சி மாவட்ட அரசாங்கத்தை தொடர்பு கொண்டு கேட்ட பொழுது அந்த திட்டம் கைவிடப்பட்டு மீண்டும் புதிய டெண்டர் கோல் பண்ணப்பட்டு அந்த திட்டமானது வருகின்ற மார்ச் மாதம் அளவிலே தொடங்க இருப்பதாக தெரிவித்தார். இருந்தபோதும் முன்னே அந்த அந்த ரோட்டிலே பாவிக்கின்ற அந்த இரவு பயன்படுத்தப்படுவதற்கு பாதுகாப்பு சமிக்கைகள் முன்னே டெண்டர் எடுத்தவரால் போடப்பட்டிருந்த போதும் அவர்கள் அந்த டெண்டரை இப்பொழுது டெர்மினேட் பண்ணபடியாலே அதில் இருந்த மக்களுக்கு எச்சரிக்கை ஊட்டுகின்ற விழிப்புணர்வு பதாதைகள் மற்றும் தடைகளை அகற்றி இருக்கின்றார்கள். அதன் காரணமாக இந்த நேற்றைய தினம் அந்த விபத்து சம்பவம் ஏற்படுகின்றது. எனவே கிளிநொச்சி மாவட்டத்திலே ஒரு முக்கியமான பாலமாக இருக்கின்ற அந்த பாலத்தை நீண்ட காலமாக திருத்தப்படாமல் இருக்கின்றது. அது ஒரு அசண்டை இனமாகவும் அதிகாரிகள் என்ற அசண்டை இனம் காரணமாக நேற்றைய தினம் இரண்டு உயிர்கள் காவப்பட்டிருப்பது மிகவும் வருத்தமளிக்கின்றது. உடனடியாக இந்த விடயம் கவனத்தில் கொள்ளப்பட்டு அந்த பாதை புனரமைப்பு நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று மக்கள் கோரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். நான் நினைக்கிறேன் நாளைய தினம் உடனடியாக அந்த பாதையை மக்கள் பயன்படுத்தாதவாறு சமிக்கைகள் ஏற்படுத்துவதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருப்பதாக கிளிநொச்சி மாவட்ட அரசாங்கத்தை தெரிவித்திருக்கின்றார். எனவே மக்கள் அந்த பாதையை பயன்படுத்துகின்ற பொழுது மிக கவனமாக பயன்படுத்த வேண்டும். அதே போன்று அதிகாரிகளினுடைய அசண்டை இனங்கள் காரணமாகவும் இந்த உயிரிழப்பு.